Hi friends, this is Kalairaj. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது TNPSC ஹிஸ்ட்ரியோடைய ஷார்ட்கட் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, important dates of modern India. Modern இந்தியாவோட முக்கியமான நாட்கள் அது வந்து என்னென்ன இருக்குன்னு ஒரு இம்பார்ட்டண்டானது மட்டும் நான் கொடுத்துருக்கேன். அது எப்படி வந்து நம்ம ஷார்ட்கட்ஸ் மூலியமாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நான் இப்போ பார்க்க போகிறது 1498, 1498ஆம் ஆண்டு வாஸ்கோட காமா வந்து காலிக்கேட் வந்தார். இது 98 நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்கோட காமா வரும்போது 100 பேர் இருந்தாங்க. அந்த 100 பேரில் 2 பேர் கழிச்சிருங்க, ஓகேங்களா? 100ல் 2வை மைனஸ் பண்ணிடுங்க, மீதி என்ன இருக்குது? 98. இந்த 98 தான் 1498. திருப்பி சொல்கிறேன், வாஸ்கோட காமா வரும்போது 100 பேர் இருந்தார், போகும்போது 2 பேர் எங்கேயோ விட்டு போயிட்டாங்க. அந்த 100ல் 2 பேரை மைனஸ் பண்ணிடுங்க, அப்போ வந்து 98 கழிச்சிடும். அந்த இயர் வந்து உங்களால் ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்து போர்ச்சுகீஸ் வந்து கேப்சர் பண்ணிட்டாங்க கோவாவை. அப்போ யார் கவர்னராக இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அல்பிக்யூரோ. இவர் எப்போ வந்தாருன்னா 1510, 1510ல் வந்து அவர் வந்தார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும், போர்ச்சுகீஸ் வந்து கோவா கேப்சர் பண்ணும்போது மொத்தம் 10 பேர் தான் இருந்தாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ நீங்கள் 1510 ஈஸியாக வந்து நீங்கள் வந்து நினைவு கொண்டு வர முடியும். அடுத்து 1600ல் இங்கிலீஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்து எஸ்டாப்ளிஷ் ஆச்சு. ஃபஸ்ட்டு இங்கிலீஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்து நிறுவும் போது அவங்க அக்கௌண்ட்டில் 00 தான் இருந்தது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. முத முதல்ல இங்கிலீஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி ஆரம்பிக்கும் போது 2 முட்டை தான் இருந்தது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா 1600 நீங்கள் ஈஸியாக வந்து போட்டுடலாம். அடுத்து the English built a factory at Machilipatnam. மசிலிப்பட்டினத்தில் ஆங்கிலேயர்கள் வந்து ஒரு தொழிற்சாலையை வந்து நிறுவினாங்க. அப்போ என்ன நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, மொதல் வந்து இங்கிலீஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி ஆரம்பிக்கும் போது 2 முட்டை இருந்த மாதிரி முத முதல்ல ஃபேக்ட்ரி கட்டும் போது 2 1 தான் இருந்தது. அதனால 11, 1611, 1611 நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து 1739, 1739ல் நதீர் ஷா வந்து இந்தியா மீது படையெடுத்து வராரு. இந்த நதீர் ஷாவை நான் இப்போ வந்து யாருக்கு ரிசம்பிளாக சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய படத்தில் பார்த்துருப்பீங்க அலிபாபாவும் 40 திருடர்களும் அப்படின்னு. அந்த 40 திருடர்கள் தான் இவங்க அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். நதீர் ஷா வந்து இந்தியா வந்து என்ன பண்ணார்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பீகாக் த்ரோன், பீகாக் தங்கத்தால் செய்யப்பட்ட பீகாக், அதாவது மயில் நாற்காலியையும் அது மட்டும் இல்லாமல் கோகினூர் வைரத்தையும் வந்து இந்தியாவிலேருந்து கொள்ளடிச்சிட்டு போனாங்க இவங்க. இவங்க வந்து அலிபாபா 40 திருடர்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. 40ல் 1 மைனஸ் பண்ணிடுங்க, மீதி 39. 40 பேரில் ஒருத்தர் இறந்துட்டாரு, மீதி 39 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்காக நான் சொல்லிட்டு இருக்கேன். அது 1739 ஈஸியாக வந்து நீங்கள் போட்டுடலாம். அடுத்து 1757 பேட்டில் ஆஃப் பிளாசி. இந்த பேட்டில் ஆஃப் பிளாசியில் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து யாரை வீழ்த்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சைரஜுத்துல்லா. இவர் வந்து பெங்காலோடைய நவாபாக இருந்தார். இதை வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைரஜுத்துல்லாவோடைய வயசு வந்து 60 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? 60ல் 3 மைனஸ் பண்ணிடுங்க. மைனஸ் பண்ணிட்டா என்ன கிடைக்குது? 57. அப்போ 1757 ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது 1760, 1760 என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, battle of Vandavasi, end of French power in India. Vandavasi போர் நடந்தது. பிரெஞ்சோடைய ஆதிக்கம் முழுமையாக இந்தியாவில் ஒளிந்து கட்டப்பட்டது ஆங்கிலேயர்களால். அதுதான் இப்போ பார்க்குறோம். இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுனா, முன்ன எப்படி 60 ஞாபகம் வச்சுக்கணுமோ அதே மாதிரி பிளாசினா 60 - 3 உங்களுக்கு ஞாபகம் வந்துடணும். அதே மாதிரி வந்தவாசி போர் அப்படின்னா 60 மட்டும் உங்களுக்கு ஞாபகம் வந்தால் போதும். 1760 நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து third battle of Panipat in which Ahmad Shah Abdali defeated the Marathas. மூணாவது பானிபட் போரின் போது அகமது ஷா அப்டலி வந்து என்ன பண்ணார்னா மராத்தியர்களை வந்து வீழ்த்தி அடித்தார். இது எப்படி நினைவு கொண்டு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேட்டில் எல்லாத்துலேயுமே 60 60 சொல்கிறானே, இங்கே வந்து 60 - 3 சொல்கிறாங்க, 60 அப்படின்னு சொல்கிறான். அது எப்படி நினைவுக்கு எடுத்துகிட்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேட்டில்ன்றது மொத்தம் 6 எழுத்து. அந்த 6 எழுத்து தான் அந்த 6. அதை வந்து 60 நீங்கள் நினைவு கொண்டு வந்துடலாம். திருப்பியும் பேட்டில் வருது, அதே 60 தான். திருப்பி மூணாவதுலேயும் பேட்டில் வருது, அதே 60 தான். இதில் பிளாசினா -3நோ, வந்தவாசினா 0நோ, அடுத்து பானிபட்னா +1ன்னு சேர்த்துக்கோங்க. அந்த இயரை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது 1764 1764 நடந்த பேட்டில் ஆஃப் பக்சர், பக்சர் போர் தான் பார்க்குறோம். இந்த பக்சர் போர் வந்து அந்த இயரை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ரைட் சைடில் கொடுத்துருக்கேன். 2 + 2 = 4ன்னும், 60 + 4 = 64ன்னு கொடுத்துருக்கேன். இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாக்ஸர் அப்படின்ற கீவேர்டை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். பக்சரை பாக்ஸர், பாக்ஸிங் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க. ஆனால் இது பேட்டில் வார் மாதிரி சண்டை போடுறாங்க. அதனால என்ன பண்ணுறாங்க, ரெண்டு ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க. அதான் அந்த ரெண்டு ரெண்டுன்றது தான் 2 + 2 வந்து 4ன்ட்டு. அடுத்து பேட்டில் அதே 6 எழுத்து, அந்த 60 இந்த 4 கூட்டிக்கோங்க, 64 முடிஞ்சு போச்சு. அடுத்து 1793 1793 நடந்த பர்மனன்ட் செட்டில்மெண்ட் இன் பெங்கால், பெங்காலில் பர்மனன்ட் செட்டில்மெண்ட் பண்ணுறாங்க. இது எப்படின்னா பர்மனன்ட் செட்டில்னாலே 100% அப்படின்னு அர்த்தம். இந்த பர்மனன்ட் செட்டில் 100% எப்படி நம்ம வந்து இந்த இயர் கூட ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பர்மனன்ட் செட்டில் இருந்து 7 கழிக்கணும். பர்மனன்ட் செட்டில்னா 100 தான். ஆனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா வாரத்துக்கு 7 நாள், அந்த ஒரு வாரத்தை மட்டும் கழிச்சிட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் 100 - 7 = 93, 1793 கிடச்சிருச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது 1799 1799 நடந்த ஃபோர்த் ஆங்கிலோ மைசூர் வார், நாலாம் ஆங்கிலோ மைசூர் போரை பற்றி தான் பார்க்குறோம். இதில் வந்து யார் இறந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிப்பு சுல்தான் இறந்தார். ரஞ்சித் சிங் வந்து லாகூரை வந்து கைப்பற்றினார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை ஒரு கீவேர்டு வந்து கொடுத்துருக்கேன். ஃபோர்த் ஆங்கிலோ மைசூர் வார்னு நீங்கள் நினைவு கூட்டுறதுக்கு டிப்பு சுல்தானும் ரஞ்சித் சிங்கும் வந்து ரொம்ப முக்கியம் இந்த இயரில். அதனால நீங்கள் அந்த டிப்புல இருக்கிற டீயும் ரஞ்சித்தில் இருக்கிற ஆறும் எடுத்துக்கோங்க, டிஆர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ஆங்கிலோ மைசூரில் என்ன நடந்தது, டிப்பு சுல்தான் வந்து கடைசி வரையும் போராடினார் அப்படின்னு நீங்கள் நினைவு கொண்டு வரணும். டிப்பு சுல்தான் கடைசி வரையும் போனார்னா அவரோட 99% வந்து அதில் போட்டு கொண்ட அதில் வந்து போராடினார் அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா 99% வந்து போராடினார் அந்த இயருக்கு வந்து வந்துருச்சு. அந்த டிஆர் வந்து இதுக்கு வந்துருச்சு. அதனால 99% டிஆர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து 1817 முதல் 1819 வரை நடந்த மராத்தாஸ் கிரஷ்டு, மராத்தியர்கள் கடைசியில் இடிக்கப்பட்டார்கள். இது எப்படி ஞாபகம் வச்சுக்குது அப்படின்னா இங்கே கொடுத்துருக்கேன் மராத்தா கிரஷ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மராத்தாவை என்ன நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம்னா மாரத்தான் கிரஷ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாரத்தான் கிரஷ் எப்படி சார் நான் ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16 வயது முதல் 20 வயது உட்பட்ட குழந்தைகள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அதாவது மாரத்தான் மீது ஒரு கிரஷ் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த இயருக்கு எப்படி இந்த இயருக்கு சம்பந்தம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16க்கு முன்னாடி என்ன வரும், அதாவது 16க்கு அப்புறம் என்ன வரும் 17. அதேமாதிரி 20க்கு முன்னாடி என்ன வரும் 19. அதான் 17ம் 19ம். இது வந்து ஈஸியாக நீங்கள் இந்த இயர் வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா. அடுத்து 1828 1828 லார்டு வில்லியம் பெண்டிங் என்ன ஆகுறாருன்னா கவர்னர் ஜெனரல் ஆகுறாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் என்ன கொண்டாடினாருன்னா சதியை ஒழிக்கிறாரு. அப்புறம் டக்ஸ், அதாவது சதியை ஒழிக்கிறாரு, பெண் குழந்தையை வன்கொடுமையை ஒழிக்கிறாரு, எல்லாம் ஒழிக்கிறாரு. இது வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். அந்த லார்டு வில்லியம் பெண்டிங்கில் இருக்கக்கூடிய பி, சதியில் இருக்கக்கூடிய எஸ், இந்த டக்ஸில் இருக்கக்கூடிய டி, பிஎஸ்டி ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இந்த பிஎஸ்டி வந்து 28, 29, 30 இந்த மூணுலேயும் நடந்தது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து 1835, இந்த 1835ல என்ன நடந்ததுன்னா introduction of English as medium of instruction. 1835ஆம் ஆண்டு ஆங்கிலத்தை வந்து என்ன பண்ணாங்கன்னா மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனாக எடுத்துகிட்டு வந்தாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தைய ஞாபகம் வச்சுக்கோங்க. 3லேருந்து 5 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்கள வந்து இங்கிலீஷ் மீடியம் இன்ஸ்டியூஷனில் சேர்க்குறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அதுதான் இந்த இங்கிலீஷ் மீடியம் IS institution அப்படின்ட்டு நான் கீவேர்டு வந்து நோட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த 3ல 5 தான் இந்த 35 1835 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து 1853 1853. இந்த 1853 என்ன நடந்ததுன்னா, first Indian railway from Bombay to Thane. முதன் முதலாக இந்தியாவில் 1853ஆம் ஆண்டு பாம்பேயில் இருந்து தேன் வரை ரயில் பாதை அமைக்கப்பட்டது. முதல் ரயில் வந்து விடப்பட்டது அப்படின்னு இருக்கு. இது வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, கீவேர்டு வந்து கொடுத்துருக்கேன். இந்தியன் ரயில்வேல வந்து பாம் வச்சுட்டாங்க, எங்கன்னா தேனியில் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த தேனை வந்து தேனி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இந்தியன் ரயில்வேல பாம் வச்சுட்டாங்க தேனியில். அந்த பாம் வந்து 3 எழுத்து, தேனி 5 எழுத்து, அதனால 53, அதனால 1853 முடிஞ்சு போச்சு. அடுத்து 1857லேருந்து 58 வரையும் first war of Indian independence. இந்த 1857 கிரேட் ரிவால்ட் நடந்தது. இது வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். இதுக்கும் நான் ஷார்ட்கட் சொன்னீங்கன்னா வேணாம். அடுத்து பார்க்கலாம். 1858 1858 British crown takes over the Indian government, end of East India Company rule. அதாவது ஆங்கில அரசு என்ன பண்ணுதுன்னா, பிரிட்டிஷ் அரசு இந்தியாவில் இருக்கக்கூடிய கிழக்கிந்திய கம்பெனியோடைய ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் எடுத்துக்கொண்டு அந்த பிரிட்டிஷ் அரசு இந்தியா மீது ஆதிக்கம் செலுத்துது. அது எப்போனா 1858. அது எப்படி நம்ம நினைவு கொண்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ட் ஆஃப் ஈஸ்ட் இந்தியா கம்பெனினாலே 58 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறோம். 58 வயசுல ரிட்டையர் ஆயிடுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த 58 தான் இந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட முடிவு. அதுதான் அந்த இயர் 1858. அடுத்து நம்ம பார்க்க போகிறது 1861. இப்போ என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பர்த் ஆஃப் ரவீந்திரநாத் தாகூர். ரவீந்திரநாத் தாகூர் பிறந்தார் அன்னைக்கு, அப்போதான் பிறக்கிறாரு. எப்போனா 1861. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறேன்னா, தாகூர் ரவீந்திரநாத் தாகூர்ல தாகூரை மட்டும் எடுத்துக்கோங்க. தாகூர் 6 எழுத்து. தாகூர் அப்போதான் ஒருத்தர், அவர் ஒருத்தர் தான் பிறக்கிறார். அதனால அந்த 1, அதனால 61 1861 முடிஞ்சு போச்சுங்க. அடுத்து பார்க்க போகிறது 1869 1869 birth of MK Gandhi. MK Gandhi அதாவது மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி வந்து தேசப்பிதா என்று அழைக்கப்படக்கூடிய காந்தி வந்து அப்போதான் பிறக்கிறாரு 1869. இது வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, காந்தி 6 எழுத்து, ஓகேங்களா. அந்த 9 வந்து நீங்களே காந்திக்கு 6 எழுத்து, அந்த 9 ரிசம்பிளாக நீங்களே ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால 69 1869 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம் காந்தியோட பிறந்த நாள்.
அடுத்து 1885 1885 formation of Indian National Congress, இந்திய தேசிய காங்கிரஸ் முதன் முதலாக 1885 தொடங்கப்படுகிறது. இது எப்படி நினைவு கொண்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கீவேர்டு கொடுத்துருக்காங்க, அதில் இந்தியன்றது 5 எழுத்து, காங்கிரஸ் வந்து 8 எழுத்து, அதனால் 58ன்னு வருது. அதை வந்து திருப்பி போடுங்க, 85 1885 முடிஞ்சு போச்சு. அடுத்து 1905 partition of Bengal by Lord Curzon. Lord கர்சனால் வந்து பெங்கால் வந்து பிரிக்கப்படுகிறது. எப்போனா 1905. இதை வந்து நீங்களே நினைவு கொண்டு வந்துடலாம். பார்ட்டிஷன் ஆஃப் பெங்கால்னாலே 5 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, அதுதான் அந்த 1905. அடுத்து formation of all Muslim League, அனைத்து இந்திய முஸ்லீம் லீகை வந்து அமைக்கிறாங்க 1906. இது எப்படி இந்த இயரை ஞாபகம் வச்சுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முஸ்லீம் வந்து 6 எழுத்து, அதனால் 1906 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து 1909 1909 Minto Morley reforms, Minto Morley சீர்திருத்தம் கொண்டாடுறாங்க. எப்போ? 1909. இது எப்படி நினைவு கொண்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கீவேர்டு கொடுத்துருக்காங்கள மின்டோ மோரி, மின்டோ மோரி ஞாபகம் வச்சுக்கோங்க. மின்டோ மார்லியை விட்டுட்டு மின்டோ மோரி ஞாபகம் வச்சுக்கோங்க. மின்டோ மோரி எத்தனை எழுத்து? 9 எழுத்து. ஆனால் 1909. அடுத்து 1911 என்ன நடக்குதுன்னா, டெல்லி தர்பார் வந்து நடந்தது. அப்புறம் பெங்கால் வந்து பார்ட்டிஷன், அதாவது பெங்கால் பிரிக்கிறது வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து இந்தியாவோட கேபிட்டல், இந்தியாவோட தலைமை வந்து கல்கட்டாலேருந்து டெல்லிக்கு மாற்றிட்டாங்க. இந்த 1911 இத்தனை இன்சிடென்ட் நடந்திருக்கு. இத்தனையும் வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஷார்ட்கட் ரைட் சைடில் கொடுத்துருக்கேன், அது என்னன்னு பாருங்கள். டிடி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பார்ட் பியை கேன்சல் பண்ணிவிட்டு ஷிஃப்ட் பண்ணுறாங்க சிடிக்கு. திருப்பி சொல்கிறேன், டிடி வந்து பார்ட் பியை வந்து கேன்சல் பண்ணிவிட்டு ஷிஃப்ட் பண்ணுறாங்க சிடிக்கு. இதுதான் 1911 நடந்தது. 1911னாலே டிடி வந்து பார்ட் பியை கேன்சல் பண்ணிட்டு ஷிஃப்ட் பண்ணுறாங்க சிடிக்குன்னு உங்களுக்கு ஞாபகம் வந்துடணும். அடுத்து 1913 என்ன நடந்ததுன்னா, ரவீந்திரநாத் தாகூர் வந்து நோபல் பிரைஸ் வந்து பெறாரு. எதுக்காகனா, கீதாஞ்சலி என்ற நூலை வந்து ஏற்றதுக்காக. இதை வந்து எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரவீந்திரநாத் தாகூரில் ரவீந்திரநாத் மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த ரவீந்திரநாத் வந்து எத்தனை எழுத்து? 18, 13 எழுத்து. அந்த 13 தான் 1913 1913 அந்த இயர் வந்து வந்துருச்சு. அடுத்து 1914 1919 வேர்ல்டு வார் 1 வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த வேர்ல்டு வார் 1 வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து எப்படி நம்ம 1914 வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு நம்ம இயர் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரைஸில் கீவேர்டு கொடுத்துருங்க பாருங்கள்.
ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் அப்படின்னு மட்டும் இருக்குது, ஒன் ஸ்டார்ட் அப்படின்னு இருக்குது. அந்த ஒன்னுன்றது ஒன்றுன்னும் அந்த ஸ்டார்ட்ன்றதை நாலுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 14 முடிஞ்சிச்சா. அடுத்து 1918 முதலாம் உலகப் போர் வந்து முடிவுக்கு வருது. அது வந்து எப்படி எடுத்துக்கலாம்னா வேர்ல்டு வார் 1 அந்த ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. அந்த வேர்ல்டு வார்ன்றது 8 எழுத்து, அந்த ஒன்னுன்றது ஒரு எழுத்து, அது திருப்பி போடுங்க 18, 1918 முடிஞ்சிருச்சு. அடுத்து 1919 இது எப்படி நினைவு கொண்டதுன்னா, இது அப்போ என்ன நடந்ததுன்னா ரவுலட் சட்டம் வந்து ஏற்றிருந்தாங்க, ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்தது, மாண்டகு செம்ஃபோர்ட் சீர்திருத்தம் வந்து ஏற்பட்டது. இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்னா ரவுலட் ஆக்ட்ன்றதுல ஆறும், ஜாலியன் வாலாபாத்தில் ஜேயும், மாண்டகு செம்ஃபோர்டில் எம்சியும் வந்து எடுத்துக்கிச்சு. 19 வயசுல ஒருத்தன் ஆர்ஜேவாகவும் மாஸ்டர் செஃப்பாகவும் ஆகுறான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். 19 வயசுல ஆர்ஜேவாகவும் எம்சியாகவும் மாறுறான், அதான் மாஸ்டர் செஃப் ஆகவும் மாறுறான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அதுதான் 1919 முடிஞ்சது. அடுத்து 1920. இந்த 1920 வந்து என்ன நடந்ததுன்னா நான் கோஆபரேட்டிவ் மூமெண்ட், நான் கோஆபரேஷன் மூமெண்ட் வந்து முதலாக அறிமுகப்படுத்துகிறாங்க 1920. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா நானில் நோனும் கோஆப்ரேஷனில் சியும் மூமெண்ட்டில் எம்ஓ வந்து ஞாபகம் வச்சுக்கணும். 20 வயசில் வந்து சிஎம் ஆக முடியாது, 20 நோ சிஎம், அதான் கீவேர்டு. 20 வயசில் சிஎம் ஆக முடியுமா? முடியாது. அதான் 20ல் நோ சிஎம், அதான் கீவேர்டு. 1920 ஞாபகம் வந்தாச்சு. அடுத்து 1921. அந்த 1921 என்ன நடந்துச்சுன்னா Bhopal rebellion in Malabar, visit of Prince of Wales இதெல்லாம் நடந்தது. போபாலில் வந்து ரிபிலியன் நடந்தது மலபாரில். அது மட்டும் இல்லாமல் பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் வந்து வராரு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Mister Malabar visit Prince. Mister Malabar என்ன பண்ணுறாருன்னா பிரின்ஸை வந்து விசிட் பண்ணுறாரு பார்க்கறதுக்காக. மிஸ்டர் மலபார் விசிட் பிரின்ஸ் இதான் கீவேர்டு. எப்போ விசிட் பண்ணுறாரு? 21ல் விசிட் பண்ணுறாரு. அந்த 21 நீங்களே ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே. அடுத்து 22 சௌரி சௌரா இன்சிடென்ட். சௌரி சௌரா நிகழ்வு வந்து நடந்தது 1922. இதில் எப்படி ஞாபகம் வச்சுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சா சா அப்படின்னு வருது. சா சானாலே உங்களுக்கு வந்து 2 2 ஞாபகம் வந்துடணும். சா சா 2 2 அப்படின்னு ஞாபகம் வந்துடணும். அதான் 1922. அடுத்து 1923 சௌராஜ் பார்ட்டி வந்து ஃபார்ம் பண்ணாங்க. இதில் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும், மொதல் எழுத்துலாம் கொடுத்துருக்காங்க எஸ்பிஎஃப். இந்த எஸ்பிஎஃப் வந்து எத்தனை எழுத்து? 3 எழுத்து. அதனால் அந்த 3 அந்த 23 நீங்களே நினைவு கொண்டு வந்துடலாம். அடுத்து 1927 1927 சைமன் கமிஷன் வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. 1927 சைமன் கமிஷன் வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாங்க, அதாவது சுப்ரீம் கோர்ட்டை வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. எப்போனா 27. இதை வந்து எப்படி நான் ஞாபகம் வச்சுக்கலாம், அந்த எஸ்சி ஒன்று வந்து 2 எழுத்து, இந்த அப்பாயிண்ட்ன்றது இருக்கு இல்லையா, அது வந்து 7 எழுத்து, அதுதான் 27 1927. ஓகே, முடிஞ்சு போச்சு. அடுத்து 1928 visited of Simon commission. இந்தியாவுக்கு வந்து சைமன் தூதுக்குழு வந்து இந்தியாவுக்கு வருது.
அதுக்கப்புறம் 1927 என்ன நிகழ்வு நடந்ததுன்னா லாலா லஜபதி ராய் வந்து இறக்குறாரு. இது ரெண்டும் வந்து 1927 நடந்தது. இந்த இயரை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சைமன் கமிஷனில் எஸ்ஸும் சியும் எடுத்தாச்சு. அடுத்து இந்தியாவில் ஐயையும் இந்த டெத்தில் டிஐயும் அந்த லா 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 எல்லா லாவும் எடுத்தாச்சு, போட்டாச்சா. இது எப்படி ஷார்ட்கட்டாக நினைவு கொண்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் எஸ் சிஐடி லா லா லா. ஆமாம், சிஐடி வந்து என்ன சொல்கிறாரு, லா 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 அப்படின்னு 3 முறை சொல்கிறாரு. எஸ் சிஐடி லா லா லா. இந்த எஸ் சிஐடி லா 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 மொத்தமாக எல்லாத்தையும் கூட்டுங்க, எத்தனை வருது? 1 2 3 4 5 6 7 8. 28ல் எஸ்சிஐடி லா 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 அப்படின்னு வரும். அடுத்து 1929 காங்கிரஸ் வந்து டிமாண்ட் பண்ணது என்ன டிமாண்ட் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூர்ண சுவராஜ் வேணும் அப்படின்ட்டு லாகூரில் நடந்த மாநாட்டில் வந்து காங்கிரஸ் வந்து வலியுறுத்துது ஆங்கிலேயர்கள்கிட்ட. 1929 நடந்தது. இது எப்படி ஞாபகம் வச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிடி பூரி SL 9, அதாவது அந்த மார்க் பண்ணியிருக்கக்கூடிய அந்த கீவேர்ட்லாம் வந்து ரைட்டில் கொடுத்துருக்கேன். சிடி வந்து எப்படி இருக்குது, பூரி மாதிரியே இருக்குது. எங்கன்னா ஸ்டேட் லெவல், அந்த எஸ்எல் வந்து ஸ்டேட் லெவலில், சிடி வந்து பூரி மாதிரியே இருக்குது ஸ்டேட் லெவலில். அந்த சிடி பூரி எஸ்எல் இது மூணையும் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு 9 வந்துடும், 9 வந்துடும். அந்த 9 தான் 1929 அப்படின்னு நான் வச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்து 1913 இது உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், இதுக்கும் ஷார்ட்கட் வந்து தேவையில்ல. ஜனவரி 26 வந்து இண்டிபெண்டன்ஸ் செலிப்ரேட் பண்ணுறாங்க, எங்கன்னா தந்தியில். அடுத்து 1931 1931 காந்தி இர்வின் பேக்ட் வந்து வருது. இரண்டாம் வட்ட மேஜை மாநாடு வந்து நடக்குது. அது மட்டும் இல்லாமல் சர் சி வி ராமன் வந்து நோபல் பிரைஸ் வந்து வாங்குறாரு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காந்தி இர்வின் பேக்டில் காந்தியில் ஜியையும் செகண்டில் எஸ்ஐயும் டேபிளில் டிஐயும் சர் சி வி ராமனில் சிவியும் எடுத்தாச்சு. இது வந்து எப்படி ஷார்ட்கட்னா ஜிஎஸ்டி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஜிஎஸ்டி சிவி, ஜிஎஸ்டியோட கரண்ட் விக்டிம் ஜிஎஸ்டி சிவி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஜிஎஸ்டி 3 எழுத்து, அதனால 3, சிவி வந்து 1, ஒரே ஒரு சிவி தான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அதனால 31, இதுதான் 1931 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து 1932 என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, suppression of Congress movement, third round table conference, communal award, Poona pact, இது எல்லாமே நடந்தது. இது எப்படி நினைவு கூட்டுறதுன்னா அந்த எழுத்தெல்லாம் கொடுத்துருக்கேன், அதெல்லாம் பார்த்துக்கோங்க. ரைட் சைடில் கீவேர்ட் இருக்குது. அதாவது சுப்ரீம் கோர்ட் வந்து மூவ் பண்ணுது டிஆரை, டி ராஜேந்திரன் ஞாபகம் வச்சுக்கோங்க, டிஆரை டிசி கொடுத்து, சுப்ரீம் கோர்ட் வந்து மூவ் பண்ணுது டிஆரை டிசி கொடுத்து. எதுக்காக மூவ் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, COM common அவார்டை வந்து பூரியாவை வந்து பேக் பண்ணதுக்காக. திருப்பி சொல்கிறேன், சுப்ரீம் கோர்ட் வந்து, அதாவது எஸ்சி வந்து சுப்ரீம் கோர்ட் நினைவுக்கு வர்றதுக்காக சொல்கிறேன். சுப்ரீம் கோர்ட் வந்து மூவ் பண்ணது டிஆரை டிசி கொடுத்து, எதுக்குன்னா காமனாக அவார்டு வாங்கினதுக்காக, பூரி பேக் பண்ணதுக்கு. அடுத்து 1935. இந்த 1935ல என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. இது வந்து எப்படி நினைவு வச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா ஆக்ட் வந்து கீவேர்டாக எடுத்துக்கோங்க. இந்தியா வந்து 5 எழுத்து, ஆக்ட் வந்து 3 எழுத்து, மொத்தம் 53. அதை திருப்பி போடுங்க 35, அதான் 1935. அடுத்து வந்து 1937ல என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, inauguration of provincial autonomy. Congress ministry வந்து என்ன பண்ணுறாங்கன்னா 8லேருந்து 11 ப்ரொவின்சஸாக வந்து உயர்த்துறாங்க. இது எப்படி நினைவு கொண்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னாகிரேஷன் ஆஃப் ப்ரொவின்ஷியல் அட்டானமி 8 முதல் 11 ப்ரொவின்சஸ் எடுத்துகிட்டு வராங்க. அதாவது 40லேருந்து -3 வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க, அதாவது 37, அது இந்த 1937. அடுத்து நம்ம பார்க்க போகிறது 1939 resignation of Congress ministry, beginning of World War II. Congress ministry வந்து என்ன பண்ணிட்டாங்க, ரிசைன் பண்ணிட்டாங்க. ஏன் ரிசைன் பண்ணிட்டாங்கன்னா, இரண்டாம் உலகப் போர் நடந்ததுனால அந்த அமைச்சரவையே வந்து எல்லாருமே வந்து ரிசைன் பண்ணிட்டாங்க. எப்போனா 1939ல. இந்த இயர் வந்து எப்படி நினைவு கொண்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் எடுத்துக்கிட்டேன், வேர்ல்டு வாரில் வார் 2 மட்டும் எடுத்தாச்சு. இது வந்து கீவேர்டாக எடுத்தாச்சு. காங்கிரஸ் வந்து 8 எழுத்து, வார் வந்து 3 எழுத்து, இந்த 2 வந்து 1, ஒரே வார் தான் நடந்தது. ரெண்டாவது முறை நடந்ததுனால இருந்தாலும் ஒரு வாரம் தான் நடந்தது, அந்த 1, அதுதான் இந்த 1 8 3 1 மொத்தம் இத்தனை இருக்குது. எப்படி கொண்டாடுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வாரில் 3ஐயும் அந்த 8 1 ஆட் பண்ணியாச்சு 9, அதனால 39, 1939 வந்துச்சு. அடுத்து 1942, 1942ல என்ன நடந்ததுன்னா, கிரிப்ஸ் மிஷின் வந்து பிளான் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் குவைட் இந்தியா மூவ்மெண்ட் நடக்குது. இந்தியாவை வந்து இந்திய தேசிய ஆர்மி வந்து சுபாஷ் சந்திர போஸால் அமைக்கப்பட்டது. இது வந்து எப்படி நினைவு கொண்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கீவேர்டெலாம் கொடுத்துருக்கேன். சிஎம் வந்து பிளான் பண்ணுறாரு குவைட்டா இந்தியா ஆர்மியை வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு பாஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லைன்னா சிஎம் வந்து பிளான் பண்ணுறாரு குவைட்டா இந்தியா ஆர்மியை சுபாஷ் சந்திர போஸ் கொடுக்கறதுக்கு அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து 1942னாலே என்ன ஞாபகம் வந்துரும்னா, சிஎம் பிளான் பண்ணுறாரு குவைட்டா இந்தியன் ஆர்மியை சுபாஷ் சந்திர போஸ் கொடுக்கறதுக்கு அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வந்துடணும். ஓகேவா? அடுத்து 1945, 1945ல என்ன நடந்ததுன்னா, சிம்லாவில் வந்து கான்ஃபரன்ஸ் நடந்தது. அது வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு, தோல்வி அடைஞ்சிருது.
எதாலனா வேவெல் பிளானால். அடுத்து INA trial நடந்தது. எங்கன்னா ரெட் ஃபோர்ட்டில், டெல்லியில். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும், அந்த சிம்லாவையும் INA ட்ரையலும் எடுத்தாச்சு. சிம்லா வந்து 5 எழுத்து, ட்ரையல் வந்து 4 எழுத்து, 54 திருப்பட்டா 45, 1945 வந்துருச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது 1946. இது கீவேர்டெலாம் கிடையாது, ஷார்ட்கட்டும் கிடையாது, இது நீங்களே ஞாபகம் வச்சுக்கலாம் எளிதில். 1946 1946 என்ன நடந்ததுன்னா கேபினெட் மிஷன் பிளான் வந்து நடந்தது. Formation of interim government, direct action resolution by Muslim League. முஸ்லீம் லீகால் வந்து ரெசல்யூஷன் வந்து பாஸ் பண்ணப்பட்டு கேபினெட் மிஷன் பிளான் வந்து கொண்டாடப்பட்டது. எப்போனா 1946. இது வந்து ரிபப்ளிக் முன்னாடி நடந்ததுனால, சுதந்திரத்துக்கு முன்னாடி நடந்ததுனால 1946 உங்களால் நினைவு கொண்டாட முடியும். சுதந்திரத்தப்ப என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கலாம். 1947 அந்த வருஷத்தில் என்ன நடந்ததுன்னா Mountbatten plan. Mountbatten plan வந்து எப்போனா ஜூன் 3 நடந்தது. எங்கன்னா இந்தியாவுடைய, அது மட்டும் இல்லாமல் இந்தியா வந்து பிரித்தாங்க. என்னன்னா பாகிஸ்தான் வந்து ஃபார்ம் பண்ணாங்க. அப்புறம் வந்து இண்டிபெண்டன்ஸ் வந்து வந்தது. ஜவஹர்லால் நேரு வந்து என்ன பண்ணார்னா first prime minister of India எப்போ வந்தார்? 1947. Thank you friends, இதோட இது முடியுது. நம்ம அடுத்த ஷார்ட்கட்டில் நிறையா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷில் இருந்தும் நிறையா நான் ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து சொல்ல கிளாஸ் எடுக்க பார்க்குறேன். Thank you, நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இமெயில் ஐடி கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க, மெயில் அனுப்புங்க. Thank you friends, நன்றி, வணக்கம்.